பாட்டு கச்சேரின்னு நாங்கள் காணலையே, எங்கே இல்லைன்னு இங்கே இல்லையே. இது எங்கே இருக்குது பாட்டு கச்சேரி?
எங்களது இசைக்கசையை காண கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாட்டு கச்சேரி
எங்களது பாடலின் நண்பர்கள் வருவது
எங்கே பாட்டு கச்சேரிங்க இல்லை, போய் சொல்லிட்டேன்.
பாடகராக செய்வதற்கும் எங்களது நண்பர்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாட்டு கச்சேரி இல்லை. ஏ தம்பி, எங்கே பாட்டு கச்சேரி? ரேடியோவில் தான் ஓடுதாங்க. பாட்டு கச்சேரி ரேடியோவில் தான் ஓடுது, என்ன ஆள் இல்லை.
சும்மா ஓடுது.
ஆ அதான் நான் பார்த்தேன். நீங்கள் பாட்டு கச்சேரி எல்லோரும் வாங்க. நான் யூடியூப்பர் இதை எடுத்து போட்டா? ஆ யூடியூப்பர்னா இதை எடுத்து போட்டா?
என்ன இருக்கு?
பாட்டு கச்சேரியில் சினிமாவில் பாடுதானக்கா பாடுதாங்க. அப்படியே கழுத குரல்ல கரு கரு கரு
அங்க வர கேக்கு நல்லா இல்லையோ?
சினிமா பாட்டு சவுண்டு அப்படி இருக்கா கூடாடா, இப்படியாடா சினிமாவில் பாடுதானக்கா படிக்கணும்.
சவுண்டு
அங்கே வேறு வனிதா மணி அவன மோகினி வந்தாடு வனியோ கனி அப்படி படிக்கணும். அவங்க சவுண்டெல்லாம் படிக்காங்க. அந்த சினிமாவில் படிக்கணக்கா படிக்கணும். என்ன பாட்டு கச்சேரியில் சும்மா இருக்கு.
பாட்டு போட்டாங்க.
அந்த அவங்க படித்த குரலில் நம்ம படிக்கணும். இப்போ நானும் அப்படிதான் ஏமாந்துட்டேன்.
விளாண்டுட்டு இருக்கேன், சும்மா விளாண்டுட்டு இருக்கோம்ல.
பாரு, சும்மா விளையாடுதாங்களாம்.
நானே ஏமாந்துட்டேன் பாட்டு கச்சேரின்ட்டு.
ஆமா, சும்மா படிச்சு விளாண்டுட்டு இருக்கோம்ல.
இவன் காமி காமிங்க எங்க போய் காமிக்க?
எங்கே படிக்காங்க?
படிக்கல.
போய் சும்மா ஸ்பீக்கரில் போடுதாங்க. சவுண்டு சூப்பராக இருக்கிற கொல்லுதாங்க, பாட்டை கொல்லுதாங்க.
படிக்கலையாம்மா. அங்க பாரு,
அது சும்மா பாட்டு போட்டு விளாண்டு.
அது வீட்டுல என்ன கச்சேரின்னு நினைச்சு நான் சும்மா சொன்னேன். கச்சேரியில சொன்னேன் எங்க சொன்னாங்க?
நானும் அப்படிதான் வந்துட்டேன், கச்சேரின்ட்டு வந்துட்டேன்.
என்ன கூட்டு போ கூட்டு போனாங்க, கூட்டு வந்து காமிச்சாச்சு.
அவனுக்கு ரசனை, அவனுக்கு ரசனை இருக்காங்க. நானும் மேலே வரையும் போயிட்டு வந்தேன், இல்லை இல்லை.
பாரு, இல்லையம்மா.
கச்சேரி.
கல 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 கவிதைகள் படிக்குது போல போல
சும்மா
இந்த சவுண்டு கனமாக இருக்குது, லேசாக படிக்கணும்.
கேட்டதா
நான் சிங்கர் ஸ்மால்னு ஒரு ஆப்பில் சரி நம்மளும் சேரலான்னு வந்தேன், பாட்டு படிக்கலான்னு. இல்லை, அங்கே போய் பார்த்தேன் இல்லை. மெல்ல குரலில் படிக்கணும். இப்போ நான் நல்லா படிப்பேங்க பாருங்க.
என்ன பூந்தோட்டம்
வளையோசை கலகலகலன கவிதைகள் படிக்கிறதுக்கு அப்படி அங்கே சினிமாவில் படிக்கணக்கா பேசணும், நம்ம வயசில் படிக்கணும்.
வளையோசை கல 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 கவிதைகள் படிக்குது போல போல கேட்டதா
சினிமாவில் எல்லாரும் வாங்கன்னு வேற சொல்லிட்டாங்க. அதில் சொன்னாங்களா இல்லையா? அப்போ
அது சும்மா எங்கேயோ விளையாண்டுருக்கு பிள்ளைய.
எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் அதில் வந்து என்னோட பாட்டு கச்சேரி கொஞ்சம் யூடியூப் எடுவேன்ட்டு நிஜம்னு நினச்சி வந்தாச்சு. மணமகன் கண்ணன் மதுபாலா.
பொம்பளை ஒரு ஆள் வரல. கல்யாணம் கல்யாணம் கட்டினா.
ஒரு காதல் கடிதம் வெளி போடும் உன்னை பாட்டு கச்சேரி. அந்த பாட்டு கச்சேரியில் அது சும்மா பாட்டு படிக்காங்க. எல்லாம் வேண்டிய நியூஸு பாட்டு படிக்காங்க. மியூசிக்கு பாட்டு கச்சேரி நியூஸ் ஒரு காதல் கடிதம் போடும் நானும் சவுண்டு அப்படி
கடிதம் வேலி போடும் உன்னை காணும் சபலம் வரக்கூடும்.
ஆடா படிக்கிறது. கைகள் பூவாகும், ரோஜாக்கள் தைக்கின்ற முள்ளாகும், கண்ணே உன் கண் காயும் கை வைக்க தானாக
பட்ட காயம் கை வைக்க தானாக
அலப்பறைக்காக இல்லை, பாசத்துக்காக.
வீசுதே.
வந்தால் 2 2 2, வரலைன்னா 5 2. சுதே கலுகலவென கவிதைகள் படிக்கிறது. குழு குழுதன் வீசுதே. நேரம்
<laughs>
உம்மோடி நேரம் பல மாதங்களும் என மாறும் ரணிங்காரம் நீண்டானே நெஞ்சோடு நெஞ்சாகனே தவளங்கள் நூறு ராஜா உன் பேர் சொல்லும் பாரு நாளும் நாளும் சமேனே கீதம் சிந்தாதோ உன் பேசும் பேச்சில். கவிதைகள் படிக்கிறது. குழு குழுதென்றால் காற்று வீஸ் ஈரம் சில சில அதோடைய கேகம் கூசுதே. சின்ன பெண் என்ன பூந்தோட்டம் இந்த நன்றி காதல் வளையோசை கலகலவென படிக்கிறது. குழு குழு தென்றல் வீசுதே. ஈரம் சில சில என சிறுகுரல் பட தேகம் கூசுதே. பெண் பெண்ணல்ல தோட்டம் இழந்தான் நன்றி தேரோட்டம். கலகலவென கவிதைகள் படி காற்று வீசுதே, ஈரம் சிறு சிறு கூசுதே, உன்னை காணாதொரு நேரம் மாதம் மாறும். அதறிஞரணிதான் தொடர்நெஞ்சாக எங்கள் 100 எத்தனை இருக்குது? 1, 2, 3, 4, 4, 5, 6, 7, 8, 8, 8, 8. 8, 9, 9, 10, 11, 10, 11, 11, 11. This side we have to go 11. நீயே என் இதயமடி, நீயே என் ஜீவனடி, போன பிறந்தேன் உனக்கான உயிரையும் நான் கொடுப்பேன். அகனில் உன்னை சுமப்பதனாலே தாண்டி வா. நீயே என் ஜீவன்.